ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான டேட்ஸ் அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 23 டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1.5 கப் சூடு தண்ணி வச்சு ஊற வச்சுக்கலாம் 15 மினிட்ஸ். இது 15 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறமா அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கிண்ணத்தில் 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதில் ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் இங்கே பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணையும் வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் கீ ஊற்றிக்கோங்க. இதில் இந்த சாப் பண்ணி வச்ச நட்ஸை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் இது நட்ஸ் சாப்பரில் சாப்பிட்றதுனால நல்லா குட்டி குட்டியாக சாப் ஆகிருக்கு. அப்புறம் நான் இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் கீ ஊற்றிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த டேட்ஸ் பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். இந்த டைம் வந்து அந்த ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும். அப்போ தான் அந்த ஒரு பச்சை வாசம் போகும், கொஞ்சம் ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணும். இது ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவரில் தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அந்த பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த டைம் வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், நீங்கள் விட்டுறக்கூடாது மிக்ஸ் பண்ணுறத. அப்புறம் அது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ லேசாக கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது ஃபுல்லாக போயிடும். இது இந்த டைம் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த அல்வா உங்களுக்கு வந்து எந்த சுகர் எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் டேட்ஸ் வச்சு பண்ணுறனால ரொம்ப ஹெல்தி. உங்கள் கிட்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம். அவங்க இப்போ வீட்டில் லீவில் இருப்பாங்க எல்லோரும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் அல்வா பதத்துக்கு எப்படி வந்துருச்சுன்னு. அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தப்போ இந்த ஸ்டேஜ் வந்தப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் கீ ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சாப் பண்ணி வச்ச அந்த ஃப்ரை பண்ணி வச்ச நட்ஸை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த சாப்பரில் போட்டு சாப்பிட்றதுனால இது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பைட் ஆஃப் அல்வாலையும் வந்து உங்களுக்கு அந்த நட்ஸ் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அந்த பேனில் ஒட்டாமல் அல்வா வருது. இதை வந்து கரெக்டான ஸ்டேஜு. இதை இறக்கி வச்சுக்கலாம். இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். பாருங்கள், என்னோடய பையனோட ரிவ்யூ பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
எப்படி இருக்கு அல்வா?